அப்பா கிட்ட வாட்ஸ்அப்ல மட்டும் பேசுறீங்க நேர்ல பேச வேணான்றீங்க அது ஒண்ணு இல்லைங்க எனக்கு எங்க அப்பாக்கு ஒரு சின்ன பிரச்சனை வேலைக்கு போய் முத மாசம் சம்பளம் வாங்கிட்டு தான் பேசுவேன்னு அவசரப்பட்டு அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டேன் எப்பட வேலைக்கு போவோம் எப்ப சம்பளம் வாங்குவோம் அப்பா கிட்ட பேசுவோம் வழக்கமா ஆம்பள பசங்களுக்கு அம்மாவை பிடிக்கும் நீங்க என்ன அப்பாவை சொல்றீங்க கரெக்ட் தான் ஆரம்பத்துல எல்லா பிள்ளைங்களும் அம்மாவை தான் பிடிக்கும் போ போ அப்பாவை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அம்மா இடத்த நிரப்புறதுக்கு பொண்டாட்டி வந்துருவா அப்பா எடுத்த நிற்பறத்துக்கு அந்த ஆண்டவன் தாங்க வரணும் எனக்கு மட்டும் இல்லைங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்க அப்பா சாமி மாதிரி